கோவில்பட்டியில் மீன் வியாபாரி உள்பட இரண்டு பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அடுத்தடுத்து பல திடுக்கிடும் திருப்பங்கள் நடந்துள்ளது.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அத்தை கொண்டான் பிரதான சாலை காந்தி நகரை சேர்ந்தவர் வெள்ளத்துரை. இவர் கோவில்பட்டி ராமசாமி தாஸ் பூங்கா அருகே மீன் கடை நடத்தி வந்தார். இவரது நண்பரான மகாராஜா என்கிற டீலெக்ஸ் ராஜா வெள்ளத்துரையின் கடையில் உதவிகளை செய்து வந்தார். வெள்ளத்துரையும் அவரது நண்பர் மகாராஜாவும் கடந்த வியாழக்கிழமை இரவு கடையில் தூங்கிக் கொண்டிருந்தனர். வெள்ளிக்கிழமை அதிகாலை கடைக்குள் புகுந்த மர்ம கும்பல் இருவரையும் சரமாரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். இதில் மகாராஜா சம்பவ இடத்திலேயே இறந்தார். பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடிய வெள்ளத்துரையை அவரது உறவினர்கள் மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர் அவர் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக கூறினர். இது குறித்து தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் சம்பவ இடத்தில் மோப்பநாய், தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். இதுகுறித்து மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து மீன் வியாபாரி மற்றும் அவரது நண்பரை கொலை செய்த மர்ம கும்பலை தேடி வந்தனர். அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவை பார்வையிட்டு அதில் பதிவாகியிருந்த காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் மீன் வியாபாரி வெள்ளத்துரையை கொலை செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட குழுவினரோடு ஆய்வாளர் சுகாதேவி நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதற்கிடையே Kovilpatti D S P Venkatesan, Vilathikulam D S P Ramakrishnan, Maniyachi D S P Logeswaran ஆகியோர் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடும் பணி நடைபெற்றது. வெள்ளத்துரை கடை நடத்தி வரும் பகுதியில் அருகே உள்ள கடை உரிமையாளர்கள், அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது வெள்ளத்துரை கடை அருகே சிக்கன் கடை வைத்திருக்கும் கார்த்திக் என்பவர் தலைமறைவானது தெரிந்ததும் போலீசாரின் சந்தேகம் அவர் மீது திரும்பியது. இதையடுத்து விசாரணை நடத்திய போது கார்த்திக் மதுரை பகுதியில் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து மதுரையிலிருந்து அரசு பஸ்ஸில் ஏறி தப்பி செல்ல முயன்ற கார்த்திக் மற்றும் அவருடன் இருந்த சேர்மக்கனி, மாரிராஜ் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் மூன்று பேரும் வெள்ளத்துரை மற்றும் அவரது நண்பரை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் வெள்ளத்துரையின் கடையின் அருகே விநாயகா சிக்கன் சென்டர் என்ற பெயரில் கார்த்திக் சிக்கன் கடை நடத்தி வருகிறார். கார்த்திக் கடையை விட வெள்ளத்துரையின் கடையில் வியாபாரம் அதிகமாக இருந்துள்ளது.
இதனால் கார்த்திக்குக்கு பொறாமை ஏற்பட்டுள்ளது. வெள்ளத்துரை இருக்கும் வரை தனக்கு வியாபாரம் இருக்காது என்று நினைத்த கார்த்திக் வெள்ளத்துரையை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். இதற்காக தனது கடையில் பணியாற்றும் சேர்மக்கனி மற்றும் அவரது நண்பர் மாரிராஜ் ஆகியோரை கூட்டு சேர்த்து கொண்டு முகத்தை துணியால் மறைத்து கறிவெட்டும் கத்தியால் அன்று இரவு இருவரையும் வெட்டி கொடூரமாக கொலை செய்துள்ளனர். சேர்மக்கனி மற்றும் மாரிராஜ் ஆகிய இருவரையும் மதுரைக்கு அனுப்பி வைத்துவிட்டு கார்த்திக் மட்டும் கோவில்பட்டியில் எதுவும் தெரியாதது போல இருந்துள்ளார். மேலும் வெள்ளத்துரை உடல் வைக்கப்பட்டிருந்த கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சென்று அவரது உறவினர்களிடம் துக்கம் விசாரித்தது மட்டுமின்றி கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளார். இதை போலீசில் வாக்குமூலமாக கார்த்திக் கொடுத்துள்ளார். கொலை செய்தது மட்டுமில்லாமல் உறவினர்களிடம் அழுது நடித்த நபரின் இந்த செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.